ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து ஒரு சாட்டர்டே மார்னிங் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது வந்து சாட்டர்டே 9 மணிக்கு போல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக வந்து அம்மாவோட வீட்டு பக்கத்தில் வந்து இந்த கொழுமிச்சிக்காய் செடி வந்து இருக்குது. அந்த தாத்தா பாட்டி 2 பேர் மட்டும் தான் அந்த வீட்டில் இருக்காங்க. அவங்க வந்து காயெல்லாம் தேறிட்ட மாதிரி இருக்குது, வேணும்னா வந்து 2 பறிச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அவங்களே வந்து சோறு கிளறி சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிலாம் சொல்லி நமக்கு வந்து ஆசையை தூண்டி விட்டுட்டாங்க. நான் பாப்பா எல்லாம் சுற்றி சுற்றி மரத்தை பார்த்துட்டு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நிறைய காய் ஃபுல்லாக ஒரு கொத்துலேயே வந்து 3 4 அந்த மாதிரி இருந்துச்சு. தேறின காயெல்லாம் வந்து மேலே ஹைட்டாக இருக்கிற இடத்துல தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஹஸ்பண்ட் வந்து 2-3 காய் வந்து பறித்து கொடுத்தாங்க. பாப்பாவுக்கு வந்து இது ஆரஞ்சு அப்படின்னு மட்டும் தான் தெரியும், கொழுமிச்சிக்கான்னு வந்து தெரியாது. உங்கள் ஊரில் இந்த காயை வந்து என்னன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கடைசியில் ஒரு பெரிய கொழுமிச்ச காயும் அதுக்கப்புறம் 3 சின்ன காயும் வந்து பறிச்சுட்டு வந்தோம். பெருசு வந்து ஆசைக்கு உப்பு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு சாப்பிட்லானும், சின்னது வந்து கொழுமிச்ச சாதம் வந்து கிளறி சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்ல. புளிப்பு டேஸ்ட்டோட அதனுடைய சாப்பிட்றதே வேறு மாதிரி இருக்கும். கூட வந்து அப்பளம் மட்டும் அந்த மாதிரி இருந்தாவே கூட போதும். சின்ன வயசில் வந்து இந்த மாதிரிலாம் பறித்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிளறி கொண்டு வந்து தருவாங்க. ஆளுக்கு ஒரு வாய் வந்து வாங்கி சாப்பிடுவோம், ஷேர் பண்ணி சாப்பிட்றது இந்த மாதிரிலாம் பழைய மெமரிஸ்லாம் வரும். இந்த கொழுமிச்சக்காய் வந்து பார்க்கும் போதே உப்பு மிளகாத்தூள் எல்லாம் கூட கூடவே வந்து பேக்கெட்டில் நியூஸ் பேப்பரில் அந்த மாதிரி வந்து சுருட்டி கொண்டு வருவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து திருட்டுத்தனமாக சாப்பிட்டது இந்த மாதிரி பழைய மெமரிஸ்லாம் வரும். அதுக்கப்புறம் அந்த பெருசாக இருந்த கொழுமிச்சக்காயை வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்தாச்சு. சின்னது வந்து ரொம்பவே புளிக்கும் இல்லையா, அதனால பெருசு ஒன்றை மட்டும் உரித்து உப்பு மிளகாத்தூள் வச்சு 3 பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அம்மா வந்து கொழுமிச்ச சாதம் வந்து கிளறிட்டாங்க. ரொம்பவே சூப்பராக புளிப்பாக ஒரு மாதிரி சொல்லவே முடியாது. இது சாப்பிட்ற பிடிக்கிறவங்க வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தயிர் சோறு, எனக்கு வந்து தயிர் வந்து ரொம்பவே பிடிக்குமா. அப்புறம் எனக்கும் பாப்பாவுக்கும் வந்து தயிர் சோறு வந்து கிளறியாச்சு. அம்மா வந்து சைடிஷ்க்கு வந்து சொரக்காய் ஒன்று இருந்துச்சு, அதை வந்து பொரியல் மாதிரி வந்து வச்சுட்டாங்க. தக்காளிலாம் போட்டு ரொம்ப கிரேவி மாதிரி இருந்துச்சு. தயிர் சாதத்துக்கு கொழுமிச்ச சாதம் ரெண்டும் சேர்த்து சாப்பிடும் போது அதனுடைய டேஸ்ட்டே தனி. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த கொழுமிச்ச சாதமும் தயிர் சாதமும் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அன்னைக்கு ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து இதுதான் சாப்பிட்டாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, சொல்லவே வார்த்தை இல்லை. இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.